நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா ஆலங்காயம் ஒன்றியம் ஈச்சங்கால் ஊராட்சியில் பதினைந்தாவது மாநில நிதிக்குழு மானியம் மாவட்ட ஊராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பல்நோக்கு கட்டிடம் ரூபாய் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கலைஞர் ஸ்ரீ ஞானவேலன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பயனாளிகளுக்கு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார்கள். உடன் ஒன்றிய செயலாளர் விஜி அன்பு மற்றும் கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி.